விநாயகா மிஷன்ஸ் சட்டப்பள்ளி, இந்த பள்ளியை பெருமைக்குரிய போற்றுதலுக்குரிய டீன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை வாழ்த்துவதற்கும் அறிமுகப்படுத்துவதற்குமாக வருகை தந்திருக்கின்ற சட்ட மேதைகளே, ஒரு புறம் அவர் ஐசக் மோகன்லால் ஒரு பக்கம், இந்த பக்கம் தம்பி சாமிதுரை ஒரு பக்கம், இந்த பக்கம் செல்வி அம்மா ஆனந்தவல்லி, அவங்க ரொம்ப பெரிய ஆட்களாக உட்கார்ந்துருக்காங்க சட்டத்தில். இதில் நான் இந்த கொல்லன் வலையில் வந்து இரும்படிக்கிற இடத்துல ஈக்கு என்ன வேலைன்ன மாதிரி என்னையும் அழைச்சிட்டு வந்திருக்கிறாங்க. சும்மா மதுரையில தெரிஞ்ச ஒரு ஆள் அப்படின்றதுக்காகத்தான் என்னை கூப்பிட்டு வந்திருக்காங்க. இதில் சேருவதற்காகவும் வருகை தந்திருக்கின்ற நாளைய வழக்கறிஞர்களே, அவர்களுடைய அவர்களை வழக்கறிஞர்களாக பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டிருக்கின்ற பெற்றோர்களே, பெரியோர்களே, ஆராய்ச்சி மாணாக்கர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை முதற்கண் கூறிக்கொள்கிறேன். எனக்கு சட்டத்தை பற்றி எதுவும் தெரியாது. இவங்க பக்கத்தில் உட்கார்ந்துருக்கிறதுக்கு அவ்வளவு தகுதியான ஆள் இல்லை. அவர் தமிழாசிரியர், வயதில் மூத்தவன்றதுனால ஒன்று வந்து வச்சிருக்கிறாங்க. ஆனால் சட்டத்தை பற்றி படிக்கிறோம், நிறைய படிக்கிறோம். எனக்கு தெரிஞ்ச மட்டும் இந்திய விடுதலை போர்க்களத்துக்கு மக்களை பயிற்சி விட்டவர்கள் எல்லாம் சட்ட மேதைகள் தான். இந்தியா வெள்ளைக்காரர்களிடமிருந்து விடுதலை பெறுவதற்கான வேள்வியில் இறங்குற போது பெரியவர்கள், பணக்காரர்கள், அயல்நாடுகளில் போய் படித்து வந்தவங்களெல்லாம் ஒரு கூட்டமாக கூடி வேலைக்காக தான் முயற்சி பண்ணாங்க. எங்களுக்கு வேலை வேணும்னு. அவங்களுக்கு ஆதரவாக துணை நின்றவர்கள் எல்லாம் பெரிய பெரிய வக்கீல்கள். சுருக்கமாக சொல்ல போனால் மகாத்மா காந்தி ஒரு வக்கீல் தான். அவர் ஒரு சட்ட மேதையாகத்தான் ஆரம்பிக்கிறாரு. ஆனால் அதில் தோற்று போனார் அவர். அதனால் அவர் அதை தொடர்ந்துக்கு போகலை. அப்புறம் நிறைய பெரிய ஆட்கள், ஏன் சட்ட மேதை அம்பேத்கர் இருக்காரு, அவர் இதுக்கு ஒரு சான்று இல்லையா?
சட்டம் என்றால் எப்படி, என்ன விவரம், அது அதுக்கு என்ன பங்கு இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு அடையாளம் வந்து அவர் தான். அது மாதிரி நிறைய ஏராளமான அறிஞர்கள் தமிழ்நாட்டை சொல்ல போனோம்னா சட்ட மேதையில் பெரியவர் ராஜகோபாலாச்சாரியார், அவர் இது சட்டத்துக்கு படித்தவர் தான். இப்படி ஏராளமான ஆட்கள். எனக்கு இந்த வழக்கறி வழக்காடு மன்றங்கள் இருக்கு பாருங்க, கோர்ட்டு, அது நாங்கள் சின்ன பிள்ளையா இருந்தபோது நாற்பத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுகளுக்கு பிறகு ஒரு ரெண்டு ஆண்டு ஒரு வழக்கு கம்யூனிஸ்டுகள் மேலே நிறையா இருந்தது. அது ஒரு கடுமையான வழக்கு, சதி வழக்குன்னு அதுக்கு பேர். அந்த வழக்கு வந்து நடக்கும்போது நான் வந்து ஏசி ஹை ஸ்கூலில் படிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்போ எங்களுக்கு பொழுதுபோக்குறதுக்கு எதுவும் கிடையாது. எதுவும் போய் ஒரு திரைப்படம் பார்க்கறதுக்கு கையில் காசு கிடையாது. வேற சினி இது வானொலி அதுக்கெல்லாம் அதிகமாக வரல, இங்கே கிடையாது. அப்போ மாணாக்கர்களை நாங்கள் என்ன செய்வோம் அப்படின்னா, எங்களுக்கு பொழுதுபோக்கு கொஞ்சம் கட்டடிக்க முடியும் வகுப்பு அப்படின்னா கட்டடிச்சுட்டு அங்கே பக்கத்தில் தான் நீதிமன்றம் இருந்துச்சு. இன்னைக்கு இருக்கக்கூடிய கலெக்டர் அலுவலகம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த பகுதி தான் அப்போ நீதிமன்றமாக இருந்தது. ஏசி ஸ்கூலுக்கும் அதுக்கும் பக்கத்தில் கூப்பிடு தூரம். அதனால அங்கே போய் நின்று அதை பார்ப்போம். அவங்க ஏதோ பேசுவாங்க, என்னென்னமோ சட்டத்தை சொல்றாங்க, எங்களுக்கு என்ன தெரியாது, சின்ன வயசு. ஆனால் அதை பார்த்துக்கிட்டே இருப்போம், ரொம்ப பெரிய காரியத்தை பார்க்குறோம் அப்படின்னு. ஒருவேளை அதெல்லாம் எங்களுக்கு இந்த பட்டிமன்றத்துக்கு உதவி இருக்கலாம். அந்த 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 காலத்தை நாங்கள் செலவிட்டது எங்களுக்கு இதுக்கு பயன்பட்டுருக்கலாம்னு நினைக்கிறேன் நான். அப்புறம் நம்முடைய திரைப்படங்கள் முழுக்க பெரும்பாலும் கோர்ட்டு சீன்னு ஒரு சீனு, அறிஞர் அண்ணா எழுதின காலத்துல இருந்து இந்த கோர்ட்டு சீன் இருக்கு பாருங்க, அது பொதுமக்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வேலைக்காரி என்ற படம் அறிஞர் அண்ணா எழுதியிருந்தார். அதுல இருந்து நீங்க நிறைய படங்கள் கோர்ட்டு சீன் அப்படின்னு வந்துருச்சுன்னு சொன்னா அது ஒரு தனி. சில படங்கள் ராதிகா நடித்த படங்கள்லாம் தனித்தனியா பெரிய படம் முழுவதுமே அதுவா இருக்கும். அது வெற்றி பெற்றிருக்கு அந்த படங்கள் எல்லாம். அப்ப சுருக்கமாக சொல்ல போனோம்னா இந்த சட்ட மேதைகள் வந்து தவிர்க்கப்பட தவிர்க்க முடியாத ஆட்கள், சமுதாயத்தில் ரொம்ப குறிப்பிடத்தக்க நபர்கள். ஏன்னா ஏதாவது ஒன்று தெரிஞ்சுதான் ஆகணும். அவன் கொஞ்சம் சட்டம் பேசுறான் ஐயானுவான். சில ஆட்கள் சொல்லும் போதே, ஐயா அவன் பேச முடியாது, அவன் சட்டம் பேசுறான் அப்படின்னு. சட்டம் தெரிஞ்சுக்கிறது நல்லது தானே. சட்டத்தை தொழிலாகவும் கற்றுக்கொள்ளலாம், பொழுதுபோக்காகவும் கற்றுக்கொள்ளலாம், அதை வைத்துக் கொண்டு பிறருக்கு உதவுவதற்காகவும் பயன்படுத்தலாம். அதை நிறைய பேர் கல்லூரியில் எங்கள் கல்லூரி எங்கள் ஆசிரியர்கள்லாம் அவர் முனைவர் பால்சாமி ஐயாவெல்லாம் ஓய்வு பெற்ற பிற்பாடு சட்டக்கல்லூரியில் போய் படித்தார். படிச்சுட்டு க வழக்காடு மன்றங்களில் போய் வழக்காடினார். அந்த மாதிரி எல்லாம் பயன்படுத்த படுத்தலாம் அப்படின்னா சட்டம் இதில் இந்த சட்டம் படிச்சுக்கிட்டவர்களுக்கு ஓய்வு என்பதே இல்லை. கடைசி வரைக்கும் போகலாம், சம்பாதிக்கலாம் ஒன்று, அல்லது சேவை செய்யலாம் ரெண்டு, மற்றவர்களுக்கு உதவி செய்கிற மாதிரி தான் அது. இது எல்லாம் செய்வதற்கு ஒரு வாய்ப்பளிக்கக்கூடிய களம் இது. அதே விநாயகா மிஷன்ஸ் அந்த அந்த மக்கள் இருக்காங்களே, அந்த அந்த நிறுவனத்தார் ஒரு தரமான நிறுவனம். அவங்க அல்ல திட்டமிட்டு செய்வாங்க எதையுமே. எதை எது எந்த காரியத்தை எடுத்தாலும் ஒரு திட்டம் இருக்கும். அவங்க தொடுவது துலங்கும் அப்படி சொல்லுவாங்க. ஒன்று சில சமயம் ஆட்கள் தொடங்கினாங்கன்னா அது போகும், இது சின்ன பிள்ளைய கூட நான் விளையாட விளையாட்டு மாதிரி ஆகி போயிடும். அப்படி இல்லை, இவங்க தொட்டாங்கன்னா அது தொடங்கும். அது மட்டும் இல்லை, ஒரு ஒழுங்கு இருக்கும், அதில் நேர்த்தியான அழகு இருக்கும். ஏன்னா அவர்களோடு எனக்கு இங்கே பக்கத்தில் இருக்கார், அவங்களோடு எனக்கு ரொம்ப காலம் பழக்கம். அந்த குடும்பமே அப்படி ஒரு தர தரமான குடும்பம். வெறும் பணத்தை நோக்கி மட்டும் இல்லாமல், மானுடம் என்பது பணம் நோக்கியது தான். ஆனால் பணத்தை மட்டுமே நோக்காம மக்களுடைய பண்பாட்டு வளர்ச்சியை பற்றியும் அவர்கள் கவ கவனிப்பாங்க, அதற்கான நடவடிக்கை எடுத்துக்கிடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு சரியான நிறுவனத்தில் எங்க தூத்துக்குடியிலேருந்து வந்துக்கிட்டு, கன்னியாகுமரியிலேருந்து வருதோ அது கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, இப்போ மதுரை, இன்னும் போக போகுது அது. அப்படின்னா மெல்ல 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 இருக்கு. அவங்க திட்டமிட்டு எப்படி வளர்ச்சியை கொண்டு வராங்க பாருங்க. அப்போ இந்த மாதிரியான ஒரு நிறுவனத்தில் பயிலுவதற்கு நீங்கள் இங்கே வந்திருக்கிறீங்க, அவங்களோடு தொடர்பு கொள்வதற்காக வந்திருக்கிறீங்க. இதை அறிமுகப்படுத்துவதற்கு மேடையில் உட்கார்ந்துருக்காங்க பாருங்க, அவங்கெல்லாம் தரமான ஆட்கள். அவர் நம்ம திருவாளர் ஐசக் மோகன்லால் இருக்காரு, அவர் மதுரையுடைய வழக்காடு மன்றத்தில் ஒரு அடையாளம், பெரிய அடையாளம், பெரிய அடையாளம். ஆமாம், பெருமைப்பட்டு கொள்ளலாம். ஒரு நல்ல வழக்கறிஞர் நமக்குள்ள இருக்கிறாரு அப்படின்னு நாம் பெருமைப்பட்டு கொள்ளலாம். அது மாதிரி பக்கத்தில் இருக்காரு பாருங்க சாமிதுரை, அவருடைய தகப்பனார் எனக்கு எங்க நாங்கள்லாம் ஒரு தோழமை, ஒன்னா தெரிஞ்ச ஆட்கள். அதனால அவரு ரொம்ப பண்பட்ட பிள்ளை, ரொம்ப அமைதியா ரொம்ப நிதானமான காரியங்களை செய்யக்கூடிய பிள்ளைகள். ஆக இப்படிப்பட்ட ஆட்களை ஆமா அவங்களை நான் பார்த்துருக்கேன் நான்.
அவங்களெல்லாம் ரொம்ப அடையாளம், வழக்காடு மன்றத்தின் நீதிமன்றங்களுடைய அடையாளங்கள் இவங்க. ஆக அவர்களோடு கூட நானும் இருந்து இந்த நிகழ்ச்சியை அறிமுகப்படுத்துவதற்கும் இதை பெருமைப்படுத்துவதற்குமான ஒரு பணியை செய்வதற்கு எனக்கு கொடுத்த வாய்ப்பில் நான் மகிழ்கிறேன். இந்த நிகழ்ச்சி, இந்த கல்லு பள்ளி வளர வேண்டும். அதை அதுக்கு அவருடைய டீனு அவர் பேசின பேச்சை பார்த்தீங்களா, என்ன வேகமாக அடித்து ஒரு பேச்சாளர், இல்லை வழக்கறிஞர்கள் எல்லாம் பேச்சாளராக இருக்கணும். வார்த்தைகள் அவங்ககிட்ட இருந்து சும்மா சரமாரியாக வரணும். அப்படின்னா படிச்சுக்கிட்டே இருக்கணும்னு அர்த்தம். நீ அங்கே போய் நின்றுக்கிட்டு நம்ம வடிவேல் இந்த மாதிரி மயிலார் அப்படின்ட்டு அது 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 இருந்தாரு பாருங்க. அப்படி நின்னா போச்சு. பேசணும், இடையறாமல் பேசணும். வார்த்தைகளை ஒரு வாயிலிருந்து வருவதற்கு தவம் இருக்கணும். அப்படி தவம் இருந்து சொற்கிற சொற்களை நான் கேட்டிருக்கிறேன். அவர் மோகன்லால் ஐயா அவங்ககிட்ட பேச்சை கேட்டிருக்கிறேன் நான். அதனால் எனக்கு ஒரு எந்த தலைப்பு எடுத்தாலும் அவர்கள் பேசுவதற்கான திறம் படைத்தவர்கள். அது மாதிரி நீங்களும் நிறைய கற்கணும். வெறும் சட்டத்தை கற்றுக்கொள்வது மட்டும் இல்லை, சமுதாயத்தை கற்றுக்கொள்ளணும், மக்கள் ஒழுங்கை கற்றுக்கொள்ளணும், பண்பாடுகளை கற்றுக்கொள்ளணும். எல்லாவற்றையும் கற்பதற்கு வந்திருக்கிற உங்களை வாழ்த்தி இந்த முயற்சி வெல்க, வளர்க, இது நன்கு தொடர வேண்டும், வெற்றி பெற வேண்டும் என்று அவர்களை வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நல்லா பேசுறாங்க. On the spot.